Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம அபியோட குடும்பம், அதாவது அபியோட அம்மா, அப்பா, அத்தை, இவங்க மூணு பேருமே மாப்பிள்ளைங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போலாம்னு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முரளிகிருஷ்ணன் இருக்காப்புல இல்லையா, ஸோ அவரை பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் கவனிச்ச நம்ம அபியும் அனுவும் எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை ஏதோ சொல்லி தனியாக ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு நடந்த உண்மையை எல்லாமே சொல்லிடுறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ raghav வந்து கரெக்டான நேரத்தில் அந்த கல்யாணத்துக்கு வந்ததுனால அன்னைக்கு அந்த மலை கோயிலில் நடந்த கல்யாணம் நின்று போச்சு இல்லையா, நடக்க இருந்த கல்யாணம், இந்த முரளிக்கும் அபிக்கும் இருந்து நடக்க இருந்த கல்யாணம். ஸோ அதை நினச்சி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா முரளிகிருஷ்ணனுக்கு மெமரி லேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து ட்ராமா அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா, பார்க்குற நமக்கு மட்டும்தான் அது தெரியும். ஸோ இப்போ என்ன நடக்குது இதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை வெளியில் சொல்லாமல் அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி போயிடுறாங்க அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் சில ஃபன்னான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ நம்ம சுந்தரியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம abi தான் அப்போ போது வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கிண்டல் பண்ணிக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம லாவண்யா என்ட்ரி கொடுக்குறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாவண்யா வந்த உடனே அழுதுகிட்டே தான் வராங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ராகவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க இல்லையா, இப்போ எல்லாமே போயிடுச்சு இல்லையா, என்னைய விட்டுட்டு நீ இவ்வளோ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எப்படி நீ கல்யாணம் பண்ணலாம் இவளை அப்படின்னு சொல்லி நம்ம ராகவோட சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க நம்ம லாவண்யா. உடனே abi லாவண்யாவோட கையை பிடிச்சி எடுத்து விடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.